தமிழகத்தில் கடன் வாங்கி படித்துவிட்டு வரும் மாணவ மாணவிகளுக்கும் வேலை கிடைக்கவும், தமிழக தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கவும் இன்றைய அவசர தேவை தமிழக வேலைகள் தமிழக மக்களுக்கே என்ற சட்டமாகும். தமிழகத்துள்ள மத்திய அரசு வேலைகளிலும் தனியார் தொழிற்சாலை வேலைகளிலும் இன்று தமிழக மக்கள் வேலைக்கு அமர்த்தப்படுவதில்லை என்பது வேதனையான செய்தியாகும். இந்த வேலைகள் தமிழக மக்களுக்கு கிடைக்க தமிழக மக்களுக்கே தமிழக வேலைகள் என்ற சட்டம் இயற்றுவதன் மூலமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எனவே தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தனது தேர்தல் அறிக்கையில் 2021இல் 32வது பக்கம் 196வது வாக்குறுதியாக குறிப்பிட்ட தமிழ்நாட்டில் உள்ள தொழில்துறைகளில் உள்ள அனைத்து வேலைவாய்ப்புகளிலும் 75% தமிழர்களுக்கே கிடைக்க சட்டம் இயற்றப்படும் என்று உறுதியாக கூறியிருந்தார். அந்த சட்டத்தை உடனே தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று கோருகிறேன். தமிழக அரசு இந்த சட்டம் நிறைவேற்றுவதன் மூலமே தமிழகத்தில் உள்ள மத்திய அரசு வேலைகளிலும் தனியார் தொழிற்சாலை வேலைகளிலும் தமிழக மக்களுக்கு வேலை கிடைக்கும். எனவே இதனை தமிழக முதல்வர் அவர்கள் தயவு கூர்ந்து நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக மக்களின் நலனுக்காக கோருகிறோம். மேலும் இந்த சட்டம் நிறைவேற்றுவதன் மூலமே தமிழக மக்களுக்கு இந்த மண்ணின் உரிமை பாதுகாக்கப்படும். இந்த சட்டத்தை ஏற்கனவே ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, ஒரிசா, மேற்கு வங்கம், ஏன் இந்தி தாய்மொழியாக கொண்ட மத்திய பிரதேசம், ஹரியானா போன்ற மாநிலங்களை நிறைவேற்றி உள்ளன. இதன் மூலம் அந்த மாநில மக்களுக்கு அந்த மாநிலங்களில் வேலை கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதன் மூலம் அந்த மாநிலங்களின் மண்ணின் உரிமை அந்த மாநில மக்களுக்கே பாதுகாக்கப்பட்டுள்ளது. அதன் பாதுகாப்பதற்காகவும் இந்த சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றி உள்ளனர். அந்த போல் தமிழகத்திலும் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். இதன் மூலம் மாநில மக்கள் தமிழகத்தில் உள்ள தமிழக மக்களுக்கு வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, இந்த மண்ணின் உரிமையும் பாதுகாக்கப்படும். எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் இந்த சட்டத்தினை தமிழக சட்டசபையில் அடுத்த கூட்டத்தொடரில் நிறைவேற்ற வேண்டும் என்று கோருகிறேன். இந்த சட்டத்தை தமிழக முதல்வர் அவர்கள் நிறைவேற்றும் பொழுது அனைத்து தமிழகத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினரும் ஆதரவு தர வேண்டும்.
இந்த கோரிக்கை நிறைவேற்றுவது மூலமே தமிழகத்தில் மக்களுக்கு தமிழக வேலைகள் கிடைக்கும். எனவே இதற்கு அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆதரவு தர வேண்டும். அப்படி ஆதரவு தர மறுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அரசியல் கட்சிகளும் தயவு செய்து தமிழர்களை அரசியலை விட்டு விலகுங்கள் என கோருகிறோம். ஏனென்றால் அடுத்த 2021 26 தேர்தலில் இந்த சட்டத்திற்கு ஆதரவாக தராத, ஓட்டு போடாத சட்டமன்ற உறுப்பினர் அந்த அரசியல் கட்சிகளும் தமிழக மக்கள் நாங்கள் அனைவரும் புறக்கணிப்போம் என்று உறுதியாக கூறுகிறேன். சு. மோகன சுகுமார், அறிவியல் கண்டுபிடிப்பாளர்.